ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயன் அர்த்தனை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல பல்லவனோட அம்மா இப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க அப்படின்னு நிலாவுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. அவங்களோட உண்மையான சுயரூபம் தெரிஞ்சதுலேருந்து. அதாவது நடேசன் ஆரம்பத்திலேயே சொன்னார், இந்த பொம்பளையை வீட்டில் சேர்த்துறீங்க, இதனால் வரப்போகிற விளைவு ரொம்ப பெருசாக இருக்கும் அப்படின்னு. நடேசன் கூட அவங்க கல்யாணம் பண்ணிட்டு ஆறு மாதம் வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பல்லவன் அந்த வீட்டில் வரும்போதே ஒரு வயசு இருந்தார் அப்படின்னும் சொல்கிறாங்க. அதே நேரத்தில் பல்லவனை விட்டுட்டு போகும்போது ஒன்றரை வயசு இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க பல்லவனோட அம்மாவே சொல்கிறாங்க. இப்போது இன்னொருத்தர் கூட அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. பையன் பாசத்தில் அங்கேயே இருந்துட்டு போற அப்படின்னு பையனை பற்றி அந்த ஆளும் பேசுகிறாங்க. டோட்டலாகவே வந்து ஒரு குழப்பமான ஒரு கதை தான் இது. அதே நேரத்தில் நிலாவுக்கு இது எதுவுமே தெரியாது. அவங்க ஆல்ரெடி இன்னொரு ஹஸ்பண்ட் கூட வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு கூட இவங்களுக்கு தெரியாது. நடேசனோட ஒய்ஃபு நடேசன் ஏதோ திட்டி கோவப்பட்டு துரத்தி விட்டுட்டாங்க, அதனால அவங்க தனியாக தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவங்க வாழ்க்கையை சர்வே பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு இவங்க நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் வந்து அவங்க இங்கேயே இருக்கட்டும்னு இவங்களும் நினச்சாங்க. பல்லவன் சந்தோஷத்துக்காகவும் அவங்க யோசிக்கிறாங்க. பட் அவங்க வந்து அந்த ஆள்கிட்ட, அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட அப்பப்போ தனியாக போயிட்டு ஃபோன் பேசுகிறாங்க. இது வீட்டில் இருக்கிற யாருக்காவது தெரிஞ்சதுன்னா தப்பாக போயிடும் அப்படின்னு அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னாலுமே அவர் அன்டைம்லலாம் கால் பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. இப்போ எல்லாருமே தூங்கிட்டு இருக்காங்க. நிலாவுக்கு எக்ஸ்ட்ரா ஒர்க் இருக்குது, ப்ளஸ் ப்ராஜெக்ட்லாம் வந்து இப்போவே சீக்கிரமாக சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அதை ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் நம்ம கோமல், அதாவது பல்லவனோட அம்மா, ஃபோன் கால் வந்து வருது அப்படின்னு சொல்லி வெளியே போய் தனியாக ஃபோன் பேசுகிறாங்க. அதுவும் கரெக்டாக நிலாவோட ரூம் பின்னாடி ஒரு விண்டோ இருக்குது, அந்த விண்டோ சைட்லேருந்து பேசுகிறாங்க. இப்போ நிலாவுக்கு அது அவங்க பேசுகிறது சத்தம் கேட்குது. விண்டோ ஓப்பனில் இருந்ததுனால அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. இப்போது அந்த விண்டோ பக்கத்தில் வந்து நின்று மஸ்கிட்டோ அந்த நெட்டு மட்டும்தான் இருக்குது, மற்றபடி விண்டோ ஓப்பனில் இருக்குது. இப்போது அவங்க பேசுறது இவங்க காதில் வாங்குறாங்க. அதாவது என்னையா திரும்ப திரும்ப ஃபோன் பண்ணிட்டு இருக்க, வீட்டில் ஆளுங்கெல்லாம் இருப்பாங்க, நீ ஃபோன் பண்ணாதன்னு சொன்னா கூட திரும்ப என்னை மாட்டி விடுறதுக்கே ஃபோன் பண்ணுறியா அப்படின்னு அந்த ஆள் காதில் விழுந்துச்சுன்னா அவ்வளவுதான். ஏற்கனவே அவங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணா கூட அந்த ஆள் என்னை இந்த வீட்லேயே இருக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறாப்புல. நான் திரும்பவும் வந்து இந்த பிரச்சனையில மாட்டிக்க கூடாது, தயவு செஞ்சு நீ ஃபோன் பண்ணாத அப்படின்றாங்க. என்னால் இங்கே ரொம்ப நாள் இருக்க முடியாது கோமல், தயவு செஞ்சு பணத்தை ரெடி பண்ணிட்டு எனக்கு ஃபோன் பண்ணு, ஏதாவது ரெடி ஆச்சா அதை கேட்கறதுக்கு தான் ஃபோன் பண்ணேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இப்போ நிலாவும் இதை கேட்டுட்டு தான் இருக்காங்க. என்னையா பண்ண சொல்கிற, என்னால் பகல்லையும் உன் கூட பேச முடியல, ஏதாவது ஃபோனை எடுத்து பேசலான்னா நான் இங்கே வந்ததுலேருந்து எல்லா வேலையும் என் தலையில் விழுந்துருச்சு, என்ன பண்ணுறது, நான் இந்த மாதிரிலாம் நடிச்சாதானே அவங்க எல்லாரும் என்னை நம்புவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நிலாவுக்கு அதுக்கு மேலே அதிர்ச்சியாக இருக்குது. என்னது நடிக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி. இப்போது அவங்க பணம் ரெடியாச்சா இல்லையான்னு சொல்லு முதல்ல, எதுக்கு கண்டதையும் பேசிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்குறாரு. அப்போது இந்த பொம்பளை சொல்கிறாங்க, பணம் ரெடியாச்சுன்னா நான் உனக்கு ஃபோன் பண்ணியிருக்க மாட்டேன்னா, பார்த்துட்டு தான் இருக்கேன், ஏதாவது அரேஞ்ச் பண்ணணும், நானும் வீட்டில் எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டேன், ஒரு ரூபா பணம் கிடைக்கல, என்னதான் பண்ணுறாங்களோ தெரியல, ஒருவேளை அக்கௌண்ட்லேயே வச்சுட்டு சுற்றுறாங்களானும் தெரியல அப்படின்றாங்க.
என்ன அவங்களும் சும்மா தான் வெட்டியா கிடக்குறாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு என்னமோ எல்லாரும் சொகுசா இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அந்த வீட்டுக்கு மருமகளா ஒரு பொண்ணு வந்திருக்கான்னு சொன்னேன்ல, அந்த பொண்ணு கூட வேலைக்கு போறா. அது மட்டுமா, அந்த வீட்டுல எல்லாருமே ஏதாவது ஒரு வேலைக்கு போயிட்டு தான் இருக்காங்க. இவர் கூட வீட்டுக்கே தெரியாம ஏதோ ஒரு வேலைக்கு போறாரு போல இருக்கு அப்படின்னு நடேசனை பத்தியும் சொல்றாங்க. அப்புறம் என்ன, வீட்டுல பணத்துக்கா பஞ்சம், அப்போ நம்மள மாதிரி ஏதாவது கடன்ல இருக்காங்களா அப்படின்னு கேக்குறாங்க. கடன்லலாம் ஒன்றும் இல்லை, இந்த வீட்டுல மூணாவது பையனா இருக்கான்ல பாண்டியன், அவன் ஏதோ கடையை லீஸ்க்கு எடுக்க போறானாமா, அவனுக்கு மூணு லட்ச ரூபாய் பணம் தேவைப்படுதாமா, அதை அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கிறதா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பணத்தை வாங்கிட்டு வந்து எப்படியாவது வீட்டில தான் வைப்பாங்க, எப்படியாவது அந்த பணத்தை ஆட்டியை போட்டுட்டு வந்துடுறேன். அந்த மூணு லட்ச ரூபாய் இருந்தா மேக்சிமம் நம்ம பாதி கடனுக்கு மேல கழிச்சிடலாம். அந்த கழிச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்ச நாள் டைம் கிடைக்கும்ல, அதுக்குள்ள நம்ம ஏதாவது பண்ணலாம். ஒரு வேளை முடியலன்னா நம்ம கிளம்பி நம்ம ஊருக்கே போயிடலாயா அப்படின்னு சொல்றாங்க. நீ வேற, நம்ம ஊர்ல எல்லாம் நிறைய கடன் ஆயிடுச்சுன்னு சொல்லி தானே நம்ம எல்லாரும் இங்க கிளம்பி வந்துச்சு, நம்ம எதுக்கு இப்ப திரும்ப அங்க போகணும் அப்படின்னு அவரு அதை பத்தியும் பேசுறாரு. இப்போ இப்ப நான் என்னதான் பண்றது, பணம் கிடைச்சா சொல்றேன், நீ சும்மா சும்மா எனக்கு நொய்யி நொய்யின்னு ஃபோன் பண்ணிட்டு இருக்காத, நானா ஃபோன் பண்ற வரைக்கும் திரும்ப உங்ககிட்ட இருந்து எனக்கு ஃபோன் கால் வரக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. சரிடி வையி, கோச்சுக்காத, பணத்தை ரெடி பண்ணிட்டு ஃபோன் பண்ணு, நான் உனக்கு உன் ஃபோன் காலுக்காக காத்துட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் ஃபோன் கட் பண்றாரு. யாராவது பாக்குறாங்களா அப்படி இப்படின்னு ஃபோனை கட் ஆனதுக்கு அப்புறம் கோமல் சுத்தி பாக்குறாங்க. யாரும் இல்லை அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் உள்ள போறாங்க. அப்போ உள்ள போகும்போது நடேசனை பாக்குறாங்க. அவர் நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காரு. வாய்ஸ் கேட்கல, அப்போ ஃபோனை கட் பண்ணிட்டாங்க போல இருக்கு அப்படின்னு வெளியே வராங்க. யார்கிட்ட பேசுனாங்கன்னு கேட்போம் அப்படின்னு சொல்லி அவங்க கூட யாருமே இல்லைன்னு வேற நம்ம கிட்ட சொன்னாங்களே அப்படின்ட்டு நிலாவுக்கு சந்தேகம். இப்போ அவங்க உள்ளே வர்றதுக்காக வரும்போது அவங்களோட நிழல் வந்து நம்ம நடேசன் முகத்து மேலே படுது. இந்த ஆள் மட்டும்தான் நம்மளை நம்ப நம்பவே மாட்டேங்கிறாரு, இந்த ஆள் மேலே பேசாம கல்லை தூக்கி போட்டு கொன்னுடலாமா அப்படிங்கிற மாதிரியும் சத்தம் கேட்கும். அதனால ஒருவேளை இந்த ஃபில்லோவை எடுத்து மூஞ்சில வச்சு அழுத்தினோம்னா மூச்சு முட்டி செத்து போயிடுவாரு, அந்த மாதிரி பண்ணிடலாமா அப்படின்னு குறு குறுன்னு பார்த்துட்டு இருக்காங்க. உள்ள இருந்து நிலா இருந்துட்டு, ஆண்டி அங்கே என்ன பண்றீங்க, உள்ள வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. இப்போ நிலா உள்ள போறாங்க. என்னம்மா இந்த நேரத்துல வெளியே வந்திருக்கிற அப்படின்னு கேட்குறாங்க. நான் வர்றது இருக்கட்டும், நீங்க எதுக்கு வெளியே போயிருந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. சும்மா ஒரு மாதிரி புழுக்கமா இருந்துச்சு அதானு. என்ன இவ்வளோ பனி பெய்யுது புழுக்கமா இருந்துச்சுன்னு சொல்றீங்க அப்படின்றாங்க. அதாம்மா உள்ள புழுக்கமா இருந்துச்சா, அதான் வெளியே போய் கொஞ்சம் பனியில நின்றுட்டு வரலான்னு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி அங்க நின்று ஏன் அங்கிளை பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னு கேக்குறாங்க. சும்மாதான் இந்த மனுஷனை பார்த்தா பாவமா இருந்துச்சு அப்படின்றாங்க. பாவமா இருந்துச்சா, நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியல, நீங்க நிஜமாவே பனியில நிக்கிறதுக்காக தான் வெளியே போனீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. வேற எதுக்கு நான் போயிருக்க போறேன் அப்படின்னு கேக்குறாங்க. சரி உள்ள வாங்க அப்படின்னு உள்ள கூப்பிட்டுட்டு, ஆண்டி நீங்க யார் கூடவோ ஃபோன்ல பேசிட்டு இருந்தீங்க, அதை நான் எல்லாத்தையும் கேட்டுட்டேன் அப்படின்னு நிலா சொல்லும்போது அவங்களுக்கு பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. அப்ப பார்த்து நம்ம சேரன் வந்து கண் விழிக்கிறாரு. அப்புறம் சோழனையும் எழுப்புறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஏதோ பேசிக்கிறாங்க அப்படின்ட்டு. அப்புறம் வந்து பாண்டியனை எழுப்பலான் போது வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாரு சேரன். இப்போ இவங்க ரெண்டு பேருமே அவங்க என்ன பேசுறாங்க அப்படின்னு காது கொடுத்து கேட்குறாங்க. அதாவது ஒருவேளை அவங்க பழசு என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத பத்தி நிலா ஏதாவது அவங்க கிட்ட பேசி அவங்க வாயால சொல்ல வைப்பாங்களா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் இவங்க ஒட்டு கேட்குறாங்க. மற்றபடி அவங்கள சந்தேகம்லாம் படலை.
மனப்பூர்வமாக எல்லாருமே அவங்கள ஏற்றுக்கிட்டாங்க, நம்பவும் ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு இவங்க யாரோட அருமையும் தெரியல, பெத்த பிள்ளையையும் சேர்த்து ஏமாத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த குடும்பத்திலேருந்து அந்த அமௌண்ட்டை தூக்கிட்டு ஓடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இங்கே வந்து அவங்க தஞ்சம் வந்திருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இது தெரியாமல் அவங்கள முழுசாக வீட்டில் விட்டுட்டு இவங்க எல்லாரும் வெளியில் போகிறது இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்குது. இப்போது நம்ம நிலா அவங்கள கூப்பிட்டு வச்சு பேசுகிறாங்க. ஆண்டி, நீங்கள் வெளியே யார் கூடவோ பேசிட்டு இருந்தீங்க அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஃபோன் பேச தான் நீங்கள் வெளியே போனீங்க அப்படின்னும் தெரியும். யார் கூட பேசிட்டு இருந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் யார் கூட பேச போகுது, பல்லவனை விட்டா இந்த வீட்டை விட்டா எனக்கு யார் இருக்காங்க அப்படின்னு அவங்க பயங்கரமாக ஆக்டிங் பண்ணுறாங்க. நிலாவுக்கு நல்லாவே புரியுது, அவங்க பொய் சொல்கிறாங்க, ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிறாங்க அப்படின்னு. நீங்கள் எதையோ மறைக்கிறீங்க அப்படின்னும் தெளிவாக தெரியுது. நீங்கள் யார் கூட பேசிட்டு இருந்தீங்க அப்படின்னு தெரியாட்டினா கூட என்ன பேசிட்டு இருந்தீங்கிறது எனக்கு தெரியும். பணம் கிடைக்குதா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கேன், பணம் கிடைச்சதுமே நான் ஃபோன் பண்ணுறேன்னு சொன்னீங்க. எனக்கு அடிக்கடி ஃபோன் பண்ணாதீங்க, எங்கள் வீட்டில் எல்லாரும் இருக்காங்க அப்படின்னு சொன்னீங்க. அதுக்கும் மேலே இந்த வேலையெல்லாம் என் தலையில் விழுந்துருச்சு, இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து எல்லா வேலையும் நான் தான் இழுத்து போட்டு செய்ய வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்க. எல்லாரும் சப்போர்ட் பண்ணால் கூட அந்த ஆள் எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாரு, என்னை இந்த வீட்டை விட்டு வெளியே துரத்தணும்னு நினைக்கிறாரு அப்படின்னு அங்கிள தானே நீங்கள் சொன்னீங்க. எல்லாமே எனக்கு புரிஞ்சுது, எதுவும் புரியாமல் இல்லை, தெரிஞ்சதுனால தான் கேட்குறேன். நீங்களா உண்மையை சொல்லிட்டா நல்லது. தயவு செஞ்சு நீங்கள் என்னை தப்பாக நினைக்காதீங்க. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா என்கிட்ட சொல்லுங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு கேட்குறாங்க. அப்பவும் அவங்க எதுவுமே சொல்லாமல் திரு திருன்னு முழிச்சிட்டு நிற்கிறாங்க. ஆண்டி, நான் தெரியாம தான் கேட்குறேன், உங்களுக்கு ஏதாவது பண தேவை இருக்கா? பணத்துக்காக நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கிறீங்களா எப்படி கேட்குறதுன்னு அப்படின்றாங்க. உடனே அவங்க அழ ஆரம்பிச்சிடுறாங்க. ஆண்டி, எதுக்கு அழுவுறீங்க? தயவு செஞ்சு உண்மையை சொல்லுங்க. நாங்கள் உங்கள் குடும்பம்னு ஆயிடுச்சு, நீங்கள் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எங்கள் கூடவே இருக்க போறோம்னு சொன்னீங்க. பணம் கிடைச்சதும் ஃபோன் பண்ணுறேன் வரேன்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க. அப்படி யார் கூட தான் பேசுறீங்க? தயவு செஞ்சு சொல்லுங்க. திரும்பவும் நீங்கள் இந்த வீட்டை விட்டு போயிட்டீங்க அப்படின்னா பல்லவனால அதை தாங்கிக்கவே முடியாது. நீங்கள் வராமே இருந்திருந்தா கூட அவனுக்கு அது அவ்வளோ வலி வலியை கொடுத்துருந்துருக்காது. இப்போ நீங்கள் வந்ததுக்கப்புறம் திரும்பவும் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அங்கிள் சொன்ன மாதிரி உங்களால் எங்கள் வீட்டில் பெரிய பிரச்சனை வரும்னு எங்களுக்கு தோணுது. திரும்பவும் நீங்கள் எதுக்கு இங்கே வந்தீங்கன்னு இப்போவே ஊரில் இருக்கிறவங்க எல்லாம் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஓப்பனாக சொல்லிடுங்க. நிரந்தரமாக இங்கே இருக்க போறீங்களா இல்லை கிளம்பி போயிடுவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ஓன அழ ஆரம்பிச்சிடுறாங்க. ப்ளீஸ் ஆண்டி, இங்கே அழாதீங்க, யாராவது காதில் விழுந்துச்சுன்னா எந்திரிச்சு என்ன ஏதுன்னு கேட்பாங்க, தயவு செஞ்சு சொல்லுங்க ஆண்டி அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா, நான் உங்ககிட்ட சொல்றதுக்கு என்ன என்ன இருந்தாலும் நீ என்னோட மருமக மாதிரி தானே, எனக்கு நிறைய கடன் பிரச்சனை இருக்கு அப்படின்றாங்க. கடன் பிரச்சனையா? எப்படி நீங்க யார் கூட வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் யார் கூடவும் வாழலம்மா, நான் தனியாக தான் இருக்கிறேன். இந்த வீட்டை விட்டு போனதுல இருந்து என் பையனை நினைக்காத நாள் இருக்காது. எப்படியாவது அவன் கூட வந்து இருக்கணும்னு தான் நான் ஆசைப்பட்டேன். ஆனா இவர் என்னை வீட்டில் சேர்த்துக்க மாட்டாருன்னு யோசிச்சு வராமையே இருந்துட்டேன். அது மட்டும் இல்லை, நான் அங்கே தனியாக வாழவே முடியல. ஒரு பொம்பளை தனியாக வாழ்றதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. நான் எந்த வேலைக்கும் போகவும் முடியல. வீட்டு வேலை செஞ்சு அஞ்சுக்கும் பத்துக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் வாழ்ந்துட்டு இருந்தேன். எனக்கு உடம்புல நிறைய பிரச்சனை, ஹாஸ்பிட்டல் செலவு அப்படி இப்படின்னு நான் வந்து நிறைய கடன் வாங்கி தொலைச்சிட்டேன். அந்த கடனை கேட்கறதுக்காக தான் இப்போ கடன்காரங்க ஃபோன் பண்றாங்க. உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சா நீங்க வருத்தப்படுவீங்க. கடைசி காலத்தை இங்க கழிச்சிடலாம் அப்படின்னு தான் இங்க வந்திருக்கேனே தவிர உங்ககிட்ட போய் நான் பணம் கேட்க முடியுமா அப்படின்னு பயங்கரமா வந்து நீலி கண்ணீர் வடிக்கிறாங்க.
ஆண்டி உங்களுக்கு ஏதோ பெரிய பிரச்சனைன்னு தெரியுது, நல்லாவே தெரியுது, தயவு செஞ்சு சொல்லுங்க, உங்களுக்கு எவ்வளோ பணம் தேவைப்படுது, எவ்வளோ பணம் இருந்தால் நீங்கள் கடன்காரங்களை எல்லாம் சமாளிச்சிட முடியும், நீங்கள் நிரந்தரமாக இங்கே இருக்கணும் அப்படின்னா அதுக்காக என்னன்னாலும் நான் செய்ய தயாராக இருக்கேன், தயவு செஞ்சு சொல்லுங்க அப்படின்றாங்க. இல்லைம்மா நான் இங்கே இருக்கணும்னு தான் ஆசைப்படுறேன், என்னால் நிரந்தரமாலாம் இங்கே இருக்க முடியாது அப்படின்றாங்க. அதான் ஏன் ஏன் இருக்க முடியாது, இங்கேருந்து போயிட்டீங்கன்னா பல்லவன் கஷ்டப்படுவான்னு சொல்கிறேன், வேணா பேசாமல் நீங்கள் போகும்போது பல்லவனை கூட்டிகிட்டு போயிடுங்க அப்படின்றாங்க. நானே சாப்பிட வழி இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன், அவன் உங்க கூட இருந்தாலாச்சும் படிச்சு நல்லா முன்னேறுவான், அவனை படிக்க வைக்கிற அளவுக்கு என்கிட்ட ஏது பணம் அப்படின்றாங்க. இதை கேட்ட உடனே நிலாவுக்கு பயங்கரமா கோவம் வருது. அப்போ அதுக்காக தான் அவனை இங்கே விட்டுட்டு போனீங்களா அப்படின்னு. உங்ககிட்ட சொல்றதுக்கு என்னம்மா, அவனை நான் இங்கிருந்து விட்டுட்டு போகும்போது நானே உயிரோட இருப்பனா இல்லையாங்கிற ஒரு நிலைமையில தான் போனேன். ஒருவேளை இவனையும் கூட்டிட்டு போனா இவனும் சேர்ந்து நம்ம கூட செத்து போயிடுவான் அப்படின்னு யோசிச்சுதான் நான் இவனை இங்க விட்டுட்டு போனேன். இவங்க எல்லாரும் நல்லா பாத்துப்பாங்க அப்படின்னு நம்பி தான் விட்டுட்டு போனேன். என் நிலைமையை எல்லார்கிட்டயும் சொல்லி புரிய வைக்க முடியாது, நான் அந்த மாதிரி மாட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்றாங்க. அதான் கேட்குறேன், நீங்க எவ்வளோ பணம் இருந்தா நீங்க பிரச்சனையை சரி பண்ணுவீங்க அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு ஒரு அஞ்சு ஆறு லட்சம் தேவைப்படுதுமா அப்படின்றாங்க. அஞ்சு ஆறு லட்சமா அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு உடம்புல ஒரு பிரச்சனைன்னு சொன்னல, எனக்கு பெரிய ஒரு ஆப்ரேஷன் நடந்துச்சு, அதுக்காக வாங்கின கடன் தான் இது எல்லாமே. அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து தான் என்னை காப்பாத்துனாங்க. அவங்க அங்கங்க கடன் வாங்கினாங்க, அது எல்லாத்துக்குமே நான் எழுதி கொடுத்துருக்கேன், நான் கொடுத்துடுறேன் அப்படின்னு. நானும் எங்க வேலைக்கு போனாலும் உடம்பு சரியில்லாதவ ஏதாவது ஆயிடுமோ அப்படின்ற பயத்துல எனக்கு யாருமே வேலையும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, என்ன பண்ணுவேன்னு சொல்லு அப்படின்றாங்க. இந்த மாதிரி வீட்டு வேலை செய்யறதுக்காச்சும் எனக்கு ஏதாவது பணம் கிடைக்கும்னு யோசிச்சா வீட்லயும் யாரும் சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க, ஹிந்திக்காரங்கன்னா பயப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. இப்ப என்ன உங்களுக்கு அஞ்சு ஆறு லட்சம் வேணுமா, நான் அதை அரேஞ்ச் பண்ணி கொடுக்கவா அப்படின்றாங்க. உனக்கு எதுக்குமா சிரமம் அப்படின்றாங்க. சரி ஓகே, இப்போ உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் இருந்தால் உங்களால சமாளிக்க முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ அந்த பொம்பளை யோசிக்கிறாங்க, இவங்க மூணு லட்ச ரூபா பணம் ரெடி பண்ண போறதா சொன்னாங்கல்ல, அதை கேட்டு பார்ப்போம் அப்படின்னு மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு, எனக்கு இப்போதைக்கு ஒரு மூணு லட்ச ரூபாய் இருந்துச்சு அப்படின்னா நான் எல்லா பிரச்சனையும் சரி பண்ணிடுவேன், அதுக்கப்புறம் மீதி பணத்தை நான் கொடுக்கறதுக்கு டைம் கேட்பேன் அப்படின்றாங்க. சரி உங்க கடனை நாங்க அடைக்கிறோம், நீங்க எங்க அம்மா தானே, எங்க வீட்டில் இருக்க வேண்டியவங்க தானே, இந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க தானே, உங்களுக்காக இந்த கடனை நாங்க அடைக்க மாட்டோமா? பல்லவனோட அம்மா வேற, சேரன் சோழ பாண்டியனோட அம்மா வேற அப்படின்னு சும்மா பிசிக்கலா வேணா சொல்லலாம், ஆனா நீங்க தானே இந்த வீட்டுக்கு இப்போதைக்கு அம்மா, நீங்க தான் என்னோட அத்தை, ஸோ உங்களுக்கு கண்டிப்பா எந்த உதவினாலும் நான் பண்றேன், காலையில எல்லாரு கூடவும் நான் பேசுறேன் அப்படின்னு சொல்றாங்க. இல்லைம்மா எல்லாரு கூடவும் பேசுகிற வேலையெல்லாம் வேண்டாம், கண்டிப்பாக அவருக்கு தெரிஞ்சதுன்னா இதுக்காக தான் வீட்டுக்கு வந்திருக்கேன்னு நினச்சிப்பாரு அப்படின்றாங்க. அவரெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டாரு, நான் பேசுகிறேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, வாங்க தூங்குங்க அப்படின்றாங்க. இல்லை நான் இந்த ரூம்லேயே தூங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை நீங்கள் தனியெல்லாம் தூங்காதீங்க, திரும்பவும் உங்களுக்கு யாராவது ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணுவாங்க, ஃபோனை என்கிட்ட கொடுங்க அப்படின்னு ஃபோனை வாங்கி வச்சுக்கிட்டு அவங்கள அமைதியாக படுக்க வைக்கிறாங்க. அவங்க ரூம்குள்ளே கூட்டிகிட்டு போய் இங்கே பாருங்க அமைதியாக தூங்குங்க அப்படின்னு சொல்லி கட்டிலில் தூங்க வச்சுட்டு அவங்க சேரில் உட்காந்துக்கிறாங்க. எதார்ச்சியாக ஃபோனை பார்க்குறாங்க. ஃபோனை பார்த்தா அதில் அவங்க ஹஸ்பண்ட் அப்படிங்கிற நம்பர்லேருந்து தான் கால் வந்திருக்கு. நிலாவுக்கு சந்தேகம் வந்துருச்சு, இப்போ இவங்க நம்மக்கிட்ட பொய் சொல்கிறாங்களா உண்மையை சொல்கிறாங்களா? ஹஸ்பண்ட் அப்படிங்கிற மாதிரி தான் ஃபோன் கால் வந்திருக்கு. அப்போது இவங்க வாயா போயான்னு பேசிட்டு இருந்தாங்க.
பணம் கிடைச்சதுன்னா நான் வந்துடுறேன், எனக்கு மட்டும் என்ன இங்கே இருக்கணும்னு ஆசையா அப்படின்லாம் கேட்டாங்களே, என்னவா இருக்கும் அப்படின்னு நிலா யோசிச்சுட்டு இருக்காங்க. இதுவாக இருந்தாலும் காலையில் இதுக்கு ஒரு முடிவு கட்டணும், இவங்களை நம்புறதா வேண்டாவான்னு கூட தெரியல, ஆனால் இதை பற்றி நம்ம இப்படி சந்தேகப்படுறோம்னு தெரிஞ்சதுன்னா பல்லவனோட மனசு தாங்காதே அப்படின்னு நிலா ரொம்ப டீப்பாக யோசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா சேரன் வந்து கொஞ்சம் ஒர்க்கை முன்னாடியே முடிக்கணும் அப்படிங்கிறதுனால சீக்கிரம் கிளம்புறேன்றாரு. அது மட்டும் இல்லை, என்ஜினியர் கிட்ட பணம் கேட்டிருக்கேன், அவர் எனக்கு இன்னைக்கு தான் பணம் கொடுப்பாரு அப்படின்ட்டு. அதே மாதிரி சோழனும் நான் வந்து ஓனர் கிட்ட பணம் கேட்டிருக்கேன், இன்னைக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாரு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நிலாவுக்குமே ஒன் வீக்கில் பணம் கிடைச்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ டோட்டலாகவே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டு லட்ச ரூபாய் அமௌண்ட் வந்து ரெடி ஆயிருச்சு. மீதி அமௌண்ட்டுக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிறது தான் வந்து எங்களோட திங்கிங். அப்போது நம்ம பாண்டி இருந்துட்டு நானும் வந்து எனக்கு தெரிஞ்சவங்க கிட்ட கடன் கேட்டிருக்கேன், இல்லாட்டினா நம்ம கையில் இருக்கிற அமௌண்ட்டை கொடுத்துட்டு மீதி அமௌண்ட்டை நாங்கள் கொஞ்சம் டைம் ஒரு மாதமோ இல்லை மூணு மாதமோ டைம் கேட்டு ஓனர்கிட்ட கொடுத்துக்கலாம் அப்படின்னு பாண்டி சொல்கிறாரு. இப்போது எல்லாருமே பணத்தை ரெடி பண்ணுறதுக்காக போயிட்டுருக்காங்க, இப்போதைக்கு நம்ம எதுவும் பேச வேண்டாம் அப்படின்னு நிலா முடிவு பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்கவுங்க பாட்டு கிளம்புறாங்க. இப்போது அவங்களுமே, அதாவது நம்ம பல்லவனோட அம்மாவுமே செம சந்தோஷமாக இருக்காங்க. அதாவது எப்படியும் இவங்க பணத்தை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் தானே வைப்பாங்க, அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு நம்ம கிளம்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. நிலாவுக்குமே அந்த அமௌண்ட்டு அக்கௌண்ட்டில் தான் வருதே தவிர கையில் வரல. ஸோ அவங்க எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே அவங்கவுங்க பாட்டுக்கு வேலைக்கு கிளம்பி போகிறாங்க. நடேசன் வந்து நம்ம சைட்ல இருந்து ஏதாவது ஒரு அமௌண்ட்டை ரெடி பண்ணணும் பையனுக்கு அப்படின்னு யோசிக்கிறாங்க. மூணு லட்ச ரூபாய் பணம் தேவைப்படுதுன்னு போது நம்மளால போய் அதில் என்ன பண்ண முடியும் அப்படின்னு யோசிச்சுட்டு அவருமே கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்துடுறாரு. இப்போ அன்னைக்கு ஈவினிங் எல்லாருமே வரும்போது பார்த்தீங்கன்னா நிலா அவங்க ஃப்ரெண்டு கிட்ட ஏற்கனவே பேசி எனக்கு முன்னாடியே அமௌண்ட்டு கொடு, நான் இன்னும் வேற ஏதாவது உனக்கு ப்ராஜெக்ட் ஹெல்ப் பண்ணணும்னா கூட பண்றேன் அப்படின்னு அவங்க கிட்ட ஒரு கமிட்மெண்ட் வா சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த பணத்தை வாங்கிடுறாங்க. இப்போ அவங்க கார்டுல இருந்து பணத்தை ஸ்வைப் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டாங்க. அதே போல சோழனுமே ஓனர் கிட்ட பேசி அந்த பணத்தை வாங்கிட்டு வந்துட்டாங்க. இங்க நம்ம சேரனுமே அவங்க என்ஜினியர் கிட்ட கேட்டு வாங்கி பணத்தை வாங்கிட்டு வந்துட்டாங்க. டோட்டலாவே ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் சேர்ந்துருக்கு. அதாவது சேரன் ஒரு லட்சம் கொடுத்துருக்காரு, நிலா அறுபதாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. நம்ம சோழனுமே வந்து அறுபதாயிரம் ரூபாய் அவங்க ஓனர் கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கிடைச்சிருச்சு. மீதி பணத்துக்கு என்ன பண்றது அப்படின்னு யோசிக்கும் போது நிலா என்னோட சேலரியில இருந்து நான் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன், மாசம் மாசம் கொஞ்சம் எடுத்து வைப்பேன், அது வேணா இருக்கு சேவிங்ஸ் அமௌண்ட்டு, நான் இப்போ வச்சு என்ன பண்ண போறேன், உங்களால எப்போ முடியுதோ அப்போ வேணா கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அதையும் போயிட்டு எடுத்துட்டு வர சொல்லி பா பாண்டியன் கிட்டேயே எடுத்துட்டு வராங்க. அப்புறம் வானதி வந்து அந்த கடை வேண்டாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்களும் ஒரு முப்பதாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. இப்போ மறுபடியும் ஒரு எழுபதாயிரம் ரூபாய் பணம் சேர்ந்துருச்சு. எல்லாத்தையும் டோட்டலாக கணக்கு போட்டு பார்க்குறாங்க. ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ கூட இன்னொரு பத்தாயிரம் ரூபாய் இடிக்குது, எல்லாத்தையுமே சொல்லட்டி போட்டுட்டோமே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நடேசன் வராரு.
இந்தா இதுல பணம் இருக்கு, இதுல எவ்வளவு இருக்குன்னு பாரு அப்படின்னு நிலா கிட்ட கொடுக்குறாங்க. அந்த பணம் நூறு ரூபாய், இருநூறு ரூபாய், ஐநூறு ரூபான்னு நிறைய சி சில்லறை பணமா இருக்கு. அது எல்லாத்தையும் எடுத்து கவுண்ட் பண்ணி பார்த்தா அதுல பத்தாயிரத்து சில்லறை இருக்கு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மூணு லட்ச ரூபாய் ரெடி ஆயிருச்சு. பயங்கர ஹாப்பி. நம்ம சோழன்லாம் பணத்தை பாண்டியன் கிட்ட கொடுக்கும்போது ரொம்ப சந்தோஷப்படுறாரு. டேய் நான் உனக்கு அண்ணன்டா, உனக்காக பண்ணாம வேற யாருக்கு பண்ண போறேன் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா வந்து கட்டி பிடிச்சி கதறினாங்க. நிலா கிட்ட அந்த பணத்தை வாங்கும்போது நீங்க எதுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு எமோஷனல் ஆனாரு. ஏன் நான் இந்த குடும்பத்துக்காக எதுவும் பண்ணக்கூடாதா, உங்களுக்காக எதுவும் பண்ணக்கூடாதா, எனக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு தேவை இருந்துச்சுன்னா நீங்க பண்ண மாட்டீங்களா அப்படி நினைச்சுக்கோங்க, அப்போ இந்த வீட்டோட ஆள் நான் இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்களா அப்படின்லாம் சொல்லி அவங்க ரொம்ப எமோஷனல் ஆக்கி விட்டுட்டாங்க. அதே மாதிரி தான் சேரன் ஒரு லட்ச ரூபாய் கொடுக்கும்போது மீதி எக்ஸ்ட்ரா ஏதாவது தேவைப்பட்டதுன்னா கூட நம்ம மேன இன்ஜினியர் கிட்ட இன்னும் கூட சேர்த்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ டோட்டலா மூணு லட்ச ரூபாய் பணம் ரெடி ஆயிருச்சுன்றது நம்ம பாண்டியால நம்பவே முடியல. நமக்காக நம்ம குடும்பம் இருக்கும்போது நம்ம எந்த இடத்துலயும் தோத்து போக மாட்டோம், எவ்வளோ பெரிய விஷயத்தையுமே அச்சீ அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்னு அவ்வளோ சந்தோஷப்பட்டுட்டு இருக்காரு. இப்போ அந்த மூணு லட்ச ரூபாய் பணத்தை எடுத்துட்டு போய் வழக்கமா சோழன் பணம் வைக்கிற அந்த பையில வச்சு உள்ள வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வர்றதுக்காக போன அந்த அம்மா வராங்க வீட்டுக்கு. என்ன எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, அதுவா ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் நடந்திருக்கு, நீங்க வீட்டுக்கு வந்த நேரம் தான் அப்படின்னு நம்ம பல்லவன் சொல்றாரு. நிலாவுக்கு பயங்கர கோவம் அவங்க மேல. ஏன்னா இந்த விஷயத்துல டோட்டலா ஃபேக்கா இருக்காங்க, பல்லவன் வந்து எல்லா விதத்துலயும் அவங்கள நம்பிக்கிட்டு இருக்கிறான், இதுக்கு ஒரு முடிவு கட்டணுமே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது சரி பாண்டிக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது, இது முடியட்டும், அந்த பணத்தை கொஞ்சம் பத்திரமா வைக்கணுமே அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆனாலும் இதை பத்தி யாருக்கிட்டையும் சொல்லவும் முடியாது, ஷேர் பண்ணவும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ நம்ம சேரனும் சோழனும் வந்துட்டு நிலாவை தனியா கூப்பிட்டு பேசுறாங்க. ஆமா நைட்டு ஏதோ அவங்க கூட பேசிட்டு இருந்தீங்கல்ல, அப்போ அவங்க எதை எதையோ சொன்னாங்க, நீங்களும் அவங்க போன்ல யார் கூடவோ பேசுறாங்க அப்படி இப்படின்ட்டு, எனக்கு என்னமோ அவங்க மேல சந்தேகமா இருக்கு அப்படின்னு சேரன் சொல்றாரு. சோழனும் அதே தான் சொல்றாரு. நீங்க உங்களுக்கு எப்படி தெரியும் இதெல்லாம் அப்படின்னு கேட்கும்போது, எல்லாமே தெரியும், நாங்க முழிச்சிட்டு தான் இருந்தோம், ஒருவேளை ஆஹ் அப்பாவுக்கும் அவங்களுக்கும் என்ன பிரச்சனை, எதனால அவங்க வீட்டுக்கு போனாங்க அப்படிங்கிறத பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு பேசுறீங்களோன்னு நாங்க நினைச்சிட்டு தான் அமைதியா ஒட்டு கேட்டுட்டு இருந்தோம். ஆனா நீங்க அவங்கள உள்ள கூட்டிட்டு போய் தூங்க வச்சீங்கல்ல, அது வரைக்கும் தெரியும் அவங்க ஏதோ ஒரு விஷயத்த மறைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, அது நல்லாவே தெரியுது, எதுவா இருந்தாலும் நம்ம பேசி ஒரு முடிவுக்கு வரலாம் அப்படின்னு, அவங்களுக்கு கடன் தொல்லைக்காக இந்த வீட்டுக்கு வந்திருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க சோழன். இல்ல அதெல்லாம் வாய்ப்பு இல்லை அப்படின்றாங்க நிலா. கடன் தொல்லை தான், ஆனா அவங்களுக்கு பயந்துகிட்டெல்லாம் இங்க வரல, கடைசி காலத்தை நம்ம கூட இருந்துட்டு போலான்னு வந்திருக்கேன்னு சொல்றாங்க. ஆனா அதாவது போன்ல வந்து அவங்க ஹஸ்பண்ட் அப்படிங்கிற ஆள் கூட பேசிட்டு இருந்தாங்கல்ல, அதை பத்தி சொல்லலாமா வேண்டாவா அப்படின்னு நிலா யோசிக்கிறாங்க. அப்போ நான் அன்னைக்கு அவங்கள தேடி அந்த வீட்டுக்கு போனேன்ல, அப்போ பக்கத்துல யாரோ ஒருத்தர் இருந்தாரு, அப்போ அவங்க யாரா இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன், ரெண்டு பேரும் ஏதோ வாக்குவாதம் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்ட்டு. அப் அப்படியா வாக்குவாதம் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா எந்த மாதிரி பேசிட்டு இருந்தாங்க அப்படின்னு நிலா கேக்குறாங்க. தெரியல நான் தூரமா இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே அப்படின்னு நிலா வந்து மைண்ட்ல யோசிக்கிறாங்க. இதுக்கு மேலே நம்ம இந்த உண்மையை சொல்லாம இருந்தோம்னா அப்பா அதுதான் அங்கிள் சொன்ன மாதிரி ஏதாவது தப்பா ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அண்ணே நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், இது பல்லவனுக்கோ பாண்டியனுக்கோ தெரிய வேண்டாம் அப்படின்றாங்க. என்னது அப்படின்ட்டு.
இல்லைன்னு அவங்க யார் கூடவோ ஃபோனில் பேசிட்டு இருந்தாங்க, அதை ஒட்டு கேட்டேன். அதுக்கப்புறம் தான் வந்து அவங்க யா ஏதோ ஒரு தப்பான விஷயத்துல ஈடுபட்டிருக்காங்க, அவங்க பின்னாடி ஏதோ ஒரு ஸ்டோரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி யோசித்தேன். அவங்க மேலே எனக்கு சந்தேகமாக வந்துச்சு. அதுக்கப்புறம் அதை பற்றி அவங்க கிட்ட கேட்டுட்டு இருக்கும்போது தான் நீங்கள் எல்லாத்தையும் காதில் வாங்கியிருக்கிறீங்க. அதுக்கப்புறம் ரூமுக்கு கூட்டிகிட்டு போனேன்ல, அப்போ அவங்க ஃபோனை எதார்ச்சியாக பார்த்தேன். ஹஸ்பண்ட் அப்படிங்கிறது தான் வந்து கால் பேசிட்டு இருந்திருக்காங்க. அவங்க கிட்ட தான் பணம் கிடைச்சதுன்னா சொல்கிறேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அங்கிள் கூட இருந்துட்டு போனதுக்கப்புறம் வேற யாரையோ கல்யாணம் பண்ணிட்டு அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க போல இருக்கு அப்படின்னு. அப்போ அந்த ஆள் அவங்க ஹஸ்பண்டை தான் இருக்கும் அப்படின்னு சோழன் சொல்கிறாங்க. அப்போ எதுக்காக அவங்க இங்கே வந்திருக்கணும்? பல்லவனுக்காக வந்த மாதிரி எனக்கு தோணலை இப்போ நீங்கள் சொல்றதெல்லாம் கேட்கும்போது அப்படின்றாங்க. ஆமாம், எனக்கும் அதுதான் தோணுது அப்படின்னு சேரன் சொல்றாரு. இப்போ நம்ம நிலா இருந்துட்டு என்ன அவங்க கிட்ட நேரடியாக கேட்டுடலாமா அப்படின்றாங்க. அவங்க டீ காஃபி எடுத்துட்டு வந்து யார் யாருக்கு காஃபி யார் யாருக்கு டீன்னு கரெக்டாக பார்த்து பார்த்து கொடுத்துட்டு இருக்க, எங்கே போயிட்டாங்க சோழன் சேரன்லாம் அப்படின்னும் போது வெளியே இருக்காங்கன்னு சொல்றாங்க. அவங்க கிட்ட போய் கொடுக்கும்போது நம்ம நிலா கேட்குறாங்க, ஆண்டி நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும், அதெல்லாம் அப்புறம் குடிச்சிக்கலாம், இங்கே கொடுங்க அப்படின்னு எடுத்துட்டு போய் வைக்கிறாங்க. கே வச்சுட்டு வந்துட்டு சொல்லுங்க, நீங்க ஃபோன்ல பேசிட்டு இருந்தது உங்க ஹஸ்பண்ட் கூட தான், அதை நான் ஃபோன்ல பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன், திரும்பவும் அவர் ஃபோன் பண்ணாரு, நான் கட் பண்ணி விட்டுட்டேன் அப்படின்னு பொய் சொல்றாங்க. இல்லையே பண்ணியிருக்க மாட்டாரே அப்படின்றாங்க. அப்போ உங்க ஹஸ்பண்ட் கூட தான் நீங்க பேசிட்டு இருந்தீங்க, கரெக்ட் தானே அப்படின்றாங்க. இல்லம்மா அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு, இங்க பாருங்க, இதுக்கு மேல நீங்க எதையும் மறைக்க முடியாது, நான் கையும் களவுமா பிடிச்சிட்டேன், நீங்க பேசிட்டு இருந்தது எல்லாத்தையும் கேட்டுட்டேன், நீங்க ஏதோ ஒரு நோக்கத்தோட தான் இங்க வந்திருக்கீங்க, அங்கிள் சொன்ன மாதிரி எங்களுக்கு எதுவும் கஷ்டத்தை கொடுத்துட்டு இங்க இருந்து போயிட மாட்டீங்கல்ல, நீங்க இங்கே இருக்கணும் அப்படின்னா உங்க கடனை அடைக்கிறதா நான் சொல்லியிருந்தேன், ஆனா நீங்க உங்க ஹஸ்பண்ட் கூட பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்க தனியா இருந்திருக்க வாய்ப்பு இல்லை, தயவு செஞ்சு உண்மையை சொல்லுங்க அப்படின்னு கேக்குறாங்க. ஆஹ் ஹஸ்பண்டா ஹஸ்பண்ட்னா தோ இவர் தான், இவர் கூட தான் நான் போன்ல பேசிட்டு இருந்தேன் அப்படின்றாங்க. அவர் கூட பேசிட்டு இருந்தீங்களா அப்படின்னு நிலா கேக்குறாங்க. ஆமாம்மா, உங்க முன்னாடி எல்லாம் அவர் என்கிட்ட பேச யோசிக்கிறாரு, அதான் போன்ல பேசிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி ம பச்சையா பொய் சொல்றாங்க. மா சும்மா இருங்க, சும்மா ஓவரா பொய் சொல்லாதீங்க, நீங்க போன்ல பேசிட்டு இருக்கும்போது அவர் இங்கதான் இருக்காரு, வெளியே தான் தூங்கிட்டு இருந்தாரு, அவர் கூட பேசினேன்னு சொல்றீங்க, வாயா போயான்னு பேசுனீங்க, பணம் கிடைச்சா நான் ஃபோன் பண்றேன், இங்க நிறைய பேர் இருக்காங்க ஃபோன் பண்ணாதன்னுலாம் பேசிட்டு இருந்தீங்க, நான் கேட்டப்போ அது கடன்காரன்னு சொன்னீங்க, ஆனா அவர் கூட பேசினேன்னு சொல்றீங்க, இதெல்லாம் நம்புற மாதிரி இல்லை அப்படின்னா நிலாவுமே சண்டைக்கு போறாங்க. நிலா ஒரு நிமிஷம் இருப்பா அப்படின்ட்டு சேரன் வராரு. ஏற்கனவே இந்த குடும்பம் ரொம்பவே நொந்து போயிருக்கு, இந்த ஊருக்குள்ள எங்களுக்கு நல்ல பேரும் கிடையாது, ஏதோ நிலா இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாமே நல்லபடியா நடந்துகிட்டு இருக்குது, நாங்களும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கோம். பல்லவன்லாம் வீட்டுக்கு வரத்துக்கே யோசிப்பான், நான் இல்லாட்டினா இந்த வீட்டுக்கே வரமாட்டான், நேரா சைட்டுக்கு வந்துருவான், சைட்ல இருந்து நாங்க ரெண்டு பேரும் வருவோம், இது மாதிரி தான் இவ்வளவு நாள் இருந்துச்சு. நிலா வந்ததுக்கு அப்புறம் நிலாவுக்காகவாவது அந்த வீட்டுக்கு வரணும்னு எல்லாருமே குடும்பமா நாங்க சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். திரும்பவும் ஏதாவது ஒரு பிரச்சனையை உருவாக்கி விட்டுட்டு போயிடாதீங்க, தயவு செஞ்சு உண்மையை சொல்லுங்க, நீங்க எதுக்காக இங்க வந்தீங்க, முதல்ல இங்க இருந்து எதுக்காக போனீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அவ எப்படி சொல்லுவா அப்படின்னு நடேசன் வராரு. நடேசன் வரும்போது அவங்க உடனே வந்து நடுங்குற மாதிரி இருக்கு, ஒரு மாதிரி க பயப்படுறாங்க. அப்போ பல்லவனும் வெளியே வராரு. பல்லவன் போயிட்டு, அம்மா என்னாச்சுமா, ஏம்மா பயப்படுறீங்க அப்படின்னு அவங்க பக்கத்துல நிக்கிறாங்க. பல்லவா இந்த பக்கம் வா அப்படின்னு சேரன் கூப்பிடுறாரு. என்னாச்சுன்னு, என்ன நடக்குதுங்க, ஏன் அம்மாவை எல்லாரும் இந்த மாதிரி கூட்டமா நின்று திட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்புறமா தான் பாண்டி வராரு. இப்போ நடேசன் கேக்குறாங்க, இவளை வீட்டுக்குள்ள விட்டீங்கன்னா எல்லாமே தப்பா தான் நடக்கும், தயவு செஞ்சு இவளை நம்பாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அண்ணி அவ-, அவர் சொல்றதை நம்பாதீங்க, அம்மா அந்த மாதிரிலாம் எந்த தப்பான எண்ணத்தோடையும் இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்க மாட்டாங்க, அவங்க எனக்காக தான் வந்தாங்க. நேத்து கூட நான் கேட்டப்போ இனி இதை பத்தி கேட்காத, நான் இங்க இருந்து போயிடுவேன்னு சொன்னாங்க, தயவு செஞ்சு யாரும் இதை பத்தி கேட்காதீங்க அப்படின்னு பல்லவன் கெஞ்சுறாங்க. நீங்க இவ்ளோ கேவலமா இருப்பீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல, பல்லவனுக்காக தான் இப்ப கூட உங்களை நான் அந்த வீட்டுக்குள்ள விடுறேன், எந்த தப்பும் பண்ண மாட்டீங்கன்னு நான் நம்புறேன் அப்படின்னு சேரனும் சொல்றாரு, நிலாவும் சொல்றாங்க. டேய் இவளை நம்பாதீங்கடா, இவளை நம் இவ நம்ப வச்சு கழுத்தை இருக்கிறதுல ஒன்னா நம்பர் அப்படின்னு நடேசன் திரும்பவும் எக்ஸ்பிளைன் பண்றாரு. ஆனா யாருமே அதை கேட்கல. பல்லவனுக்காக யோசிச்சு திரும்பவும் வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. ஆனா அடுத்த நாள் காலையில அந்த அம்மாவையும் காணோம், அவங்களோட திங்ஸ் எதையும் காணோம். நிலா அப்படியே பயந்து போயிடுறாங்க. அது மட்டும் இல்ல, நம்ம பாண்டி பணம் வச்சிருந்தாங்கல்ல அதையும் காணோம். எப்படி இதெல்லாம் தேடி அவங்க பார்த்தாங்கன்னா அம்மாவை காணுமேனு பல்லவன் தான் ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் எல்லா இடத்துலயும் தேடி பார்த்தாரு, அவங்களோட பேக் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த பேக்கை வேற கீழே போட்டு போயிருந்தாங்க, அவங்க பணம் வச்சிருந்த அந்த பேக்கை. ஆளாளுக்கு ஒரு பக்கம் தேடும்போது நம்ம பாண்டி அந்த பேக்கை எடுத்துட்டு வந்து இங்க பாருங்க, இதுல வச்சிருந்த பணத்தை காணோம் அப்படின்னும் போது, இல்ல அம்மா அப்படியெல்லாம் பண்ணிருக்க மாட்டாங்க அப்படின்னு பல்லவன் சொன்னாலும், டேய் நாங்க என்னடா அவங்கள தேடி கூட்டிட்டு வந்தோம், அவங்க மேல எதுக்கு பழி போட போறோம், இங்க பாருடா பாண்டி கையில இருக்கிற பேக்ல பணம் இல்லடா, அதுல மூணு லட்ச ரூபாய் பணம் வச்சிருந்தோம், மறந்துருச்சு அவனுக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு அவங்க வந்து ப-, அப்-, ரொம்ப பயந்துகிட்டு சொல்றாங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டு ரெடி பண்ணோம், பாண்டி தொ-, முதலாளி ஆயிடுவான் அப்படின்னு நம்ம எவ்வளவு ஆசையா இருந்தோம் அப்படின்லாம் எல்லாருமே அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ நடேசன் உள்ள வராரு, என்னாச்சு அப்படின்னு கேக்குறாரு. இதோ இதுதான் நடந்துச்சு அப்படின்னு நம்ம சோழன் சொல்றாரு. அஹ் பயங்கரமா சிரிக்கிறாரு. இப்ப எதுக்கு சிரிக்கிறீங்க அப்படின்னு நிலா கோவப்படும் போது, அப்பவே சொன்னேன், யாராச்சும் கேட்டீங்களா, அவ அவ்வளோ கேவலமானவ, அவ்வளவுதான், எல்லாருக்கும் உண்மை தெரிஞ்சிருச்சு, இதுக்கு மேல நமக்கு இருக்க வேண்டான்னு தான் பணத்தை லவுட்டிக்கிட்டு ஓடி போயிட்டா, இதுதான் அவளோட சுயரூபம், அவளை பத்தி என்ன என்ன அவ யாரு, அவளுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கறதெல்லாம் உங்களுக்கு எதுவுமே தெரியாதுல்ல, அதனாலதான்டா திரும்பவும் அவளை வீட்டுக்குள்ள விட்டீங்க நீங்க அப்படின்றாங்க. என்னது அவளுக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தமா, ஏன் அவங்க உங்க ஒய்ஃப் தானே அப்படின்னு நிலா சொல்றாங்க. அவன் கட்டி அவ ஒண்ணும் என் ஒய்ஃப் கிடையாது, நான் சொன்னேன்னா நீங்க எல்லாம் ஆடி போயிருவீங்க, தோ இங்க நிக்கிறானே இவன் இந்த வீட்லயே இல்லாம ஓடி போயிருவான், அதுக்காக மட்டும்தான் இத்தனை வருஷமா இந்த உண்மையை மறைச்சு வச்சிருக்கிறேன் அப்படின்றாரு. பரவாயில்ல, என்ன நடந்தாலும் பரவாயில்ல, உண்மையை சொல்லுங்க அப்படின்னு பல்லவன் கேக்குறாரு. நடேசன் உண்மையை சொல்லுவாரா என்னன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. Thank you.